அமர்த்திக்கோ. சோத்துல போடு.
நீ முடிச்சுக்கோ. ஆ போடு. இது சாமி போட்டு
அங்கே போட்டு. ஆ
கும்மி கீழே வச்சிரு. பக்கத்தில் வந்தான் போய்
நீங்கள் எடுத்து கொடுங்க, அவன் போட்டு.
சுத்து. கீழே வை. கீழே. ஆ என்ன எடுத்து விட்டுருக்க. பட்டை போடு, பட்டை போடு கண்ணு. கும்பிட்டு போ. சரி போ.
பூ போடு.
இல்லையே, காட்டலையே. மெல்ல மெல்ல மெல்ல.
இல்லை இங்கே காட்டணும்.
கைப்பிடிச்சி மூணு தடவை சுற்று, மூணு தடவை போடு.
ம், போட்டு.
எந்திரிச்சு மூணு தடவை தீபாரம் தொட்டு கும்பிட்டு
ஆ, ம், தட்டு கும்பிடு.
தொட்டு கும்பிட்டு திண்ணி எடுத்து சொல்லு.
ம், சரி இரு.
போ, திண்ணி வச்சு திண்ணி சொல்லு. பக்கத்தில் கொண்டாடி வீடு வெளியே வந்துட்டா.
ம், இங்கே இரு.
ஆ வச்சிரு.
ம் ம்
ம் சரி. ஆ போதும், கீழே வச்சு அதே மாதிரி திண்ணி எடுத்துட்டு பாப்பாவுக்கு.
ஆ, தொட்டு கும்பிடு.
ம் அங்கே கும்பிடு.
அங்கே சாமி கும்பிடு.
தர்மராசா இறந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அவர் கடைசியாக ஒரு அஞ்சாறு வருஷம் கூட இருந்த எல்லாருமே துரோகம் பண்ணிட்டானுங்க. அந்த மன வேதனையிலேயே அவர் இறந்துட்டாரு. இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடாமல் அவரை மனசை நோகடிச்சது மட்டும் இல்லாமல் தவறாக நிறையா பேசி அவர் மனசை புண்படுத்திட்டாங்க. அதுக்கு தான் இப்போ எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா கூட இருந்த எம்எல்ஏக்கள், பதவியில் இருந்தவங்க எல்லாருமே பணத்துக்காக ஆசைப்பட்டு சொந்த தம்பி மாதிரி வளர்த்து விட்ட எல்லா எம்எல்ஏவும் பணத்துக்காக விலை போயிட்டானுங்க. கூட இருந்தே துரோகம் பண்ண துரோகத்தை தாங்க முடியாம எங்க தர்மராசா மன வேதனையிலேயே இறந்து போயிட்டாரு. அவனுக்கு யாருமே நல்லா இருக்க மாட்டானுங்க. இப்போ சொல்றேன், எங்க தர்மராசாவுக்கு துரோகம் பண்ண எவனுமே நல்லா இருக்கவே மாட்டானுங்க. கண்டிப்பா அனுபவிப்பானுங்க. பணம், சொத்து, சுகம், பதவி எல்லாம் அனுபவிச்சாலும் கடைசி காலத்துல அவனுக்கு நரகம் தான். இந்த தர்ம இந்த பூமியில செஞ்ச கர்மா சும்மா ஓடாது. யாரையுமே ஓட்டு போடாத மக்கள் அதுக்கு தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அவரை பேசாத திட்டாத வாய் கிடையாது. அதே வாய் இன்னைக்கு ஐயோ இல்லையேன்னு சொல்லி புலம்புது, புகழுது. இதெல்லாம் ஏத்துக்க கூடியது இல்லை. செஞ்ச தப்புக்கு தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
அதே மாதிரி எவன் எவன் துரோகம் பண்ணானோ அவன் எல்லாமே அவன் பரம்பரைய கண்டிப்பா புழுத்துதான் சாவும், நல்லபடியா சாவாது. அவனுக்கு வயசான காலத்துல எங்க தர்மராசாவுக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சு நினைச்சு புழுத்துதான் சாவானுங்கிற ஒழிய நல்லபடியா அவனுக்கு சாவு வராது. பூமியில அவனுங்க நரகத்தை அனுபவிச்சுட்டு தான் போவானுங்க. எங்க தர்மராசாவை எவ்வளவு மனசு வேதனைப்பட்டிருப்பாரு, எத்தனை துன்பப்பட்டிருப்பாரு, எல்லாத்தையும் தாங்க முடியாம அவர் இறந்துட்டே போயிரு இறந்தே போயிட்டாரு. ரெண்டு வருஷம் ஆகுது. கரண்டை சுத்துனது, மக்கள் அழுகுறது, சமாதியில தீபம் காட்டுறது, டெய்லி அன்னதானம் பண்றது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறாங்க, மொட்டை அடிச்சுக்கிறாங்க, வேண்டிக்கிறாங்க, படிச்சு நான் வர நல்லா வரணும்னு. நிறைய பேர் வேண்டுதல் வச்சு ஐபிஎஸ் ஆகிருக்கிறாங்க, பெரிய பெரிய பதவியில வந்திருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிறாங்க, குழந்தை பிறந்திருக்குது, அவரு சாமியாவே மாறிட்டாரு. இந்த உலகத்துல டெய்லி இறந்து போன ஒரு சமாதியில டெய்லி அன்னதானம் கொடுக்குறாங்கன்னா இந்த உலகத்திலேயே எங்க தர்மராசாவுக்கு மட்டும்தான் அந்த பெருமையெல்லாம் சேரும். எத்தனையோ தலைவர்கள் இறந்திருக்கலாம், புகழ் பாடி இருக்கலாம், ஆனாலும் டெய்லியும் ஆயிரம் பேர்த்துக்கு இறந்தும் படி இழக்கிற ஒரே தர்மராசா எங்க மகராசன் தான். அதனால என்ன சொல்றேன்னா, வாழ்ற காலத்துல நாலு ஏழைகளுக்கு புண்ணியம் பண்ணுங்க. செத்தா கூட அருணாக்குடி அத்திட்டு தான் போடுறாங்க. என்னையா காசு காசு பணம்னு எங்க தர்மராசா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. எனக்கு அரசியலே வேண்டாம், இந்த மக்கள் எக்கேடு கெட்டா போனா என்ன, எங்க தர்மராசா அரசியலுக்கு வராம இருந்திருந்தா உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இருந்திருப்பாரு. அவர் குறுகிய மட்டும் செய்யாம எல்லாத்துக்கும் நல்லா செய்யணும்னு தான் அரசியலுக்கு வந்தாரு. ஆனா எல்லாம் துரோகி நாய்ங்கனால அவர் வீழ்ந்தே போயிட்டாரு. எனக்கு அரசியல் சுத்தமா விருப்பம் கிடையாது. நான் கூட ஒரு கவுன்சிலர் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு நம்ம வார்டு நல்லா செய்யலான்னு இருந்தேன். ஆனா அந்த எனக்கு என்னமே விட்டு போச்சு, மனசு ரொம்ப வேதனையா இருக்குது. எனக்கு அரசியலே வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச ஏழை பாளைகளுக்கு, என் கண்ணுக்கு தெரிஞ்ச ஏழை பாளைகளுக்கு என்னால முடிஞ்ச உதவியை நான் செஞ்சுட்டு போயிடுவேன். இன்னைக்கு ராசாவுக்கு சாமி கும்பிட்டு ஒரு முப்பது பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறேன், என்னால முடிஞ்சது செய்யறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த உலகத்திலேயே தேமுதிக கட்சியில இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் அவன் சொந்த கை காசை போட்டு செலவு பண்றானா ஒழிய யாருக்கிட்டையும் திருடிய கொள்ளையடிச்சோ வாங்கின காசு கிடையாது. கூலி வேலை செய்யற அத்தனை பேர் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் போட்டோ வச்சு சாமி கும்பிடுறோம். ஏய், யாரை வேணா விலைக்கு வாங்கலாம், எங்களை மாதிரி இருக்க விசுவாசிகளை எவனாலையும் விலைக்கு வாங்க முடியாது. நான் செத்தா கூட நான் என் பொண்டாட்டி பிள்ளை சொல்லியிருக்கிறேன், நான் செத்து போயிட்டா கூட எங்க தலைவரோட கட்சி கொடி போத்தி தான் புதைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். எங்க ஜாதி உலகப்படி மாத்து துணி போட்டு சாமி கும்பிடுவாங்க. அந்த மாத்து துணி என் கட்சி கொடியே தான் இருக்கணும், என் தலைவன் கொடியே தான் இருக்கணும், அதை துவைச்சி பீரோ வச்சுக்கடா அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். எப்படி தேசிய கொடியை ஒரு வீர மேல போத்தி அந்த கொடியை எடுத்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி என் தலைவன் கட்சி கொடி தான் எனக்கு தேசிய கொடி, அதை போத்தி தான் என்ன புதைக்கணும், அந்த கொடியை தான் சாமி கும்பிட வைக்கணும். வேற என்ன சொல்ல தெரியல. தூக்கத்தை கெடுத்துட்டேன். சொல்லுங்க. சாமி கும்பிட்டேன்.
மகாராசனா நல்லா இருக்கு.
குஸ்கா சாப்பாடு விஜயகாந்துக்கு சாமி கும்பிட்டேன். ஒரு பத்து சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. இந்தாங்க இந்தாங்க. உட்காரு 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 உட்காருங்க. அப்படியே வாங்கிக்கங்க, அப்படியே வச்சுக்கோங்க. எந்திரிக்க வேண்டாம், வயசாயிடுச்சு. இந்தாங்க, இதில் குழம்பு இருக்குது, தயிர் பச்சடி இருக்குது, சாப்பிடுங்க. சொல்கிறீங்களா? ம் ம் கொடுப்பேன். இந்த வருஷம் உங்களுக்கும் போட்டுக்கிறேன். குஸ்கா சாப்பாடு சாப்பிடுங்க. சொல்கிறீங்களா? குஸ்கா சாப்பாடுங்க சாப்பிடுங்க. தயிர் பச்சடி இருக்குது, குழம்பு இருக்குது. சொல்கிறீங்களா? சாமி கும்பிட்டு விஜயகாந்துக்கு சாப்பிடுங்க. குஸ்கா சாப்பாடு வாங்கிக்கோங்க. தாத்தா கும்பிட்டு வா.
மகராசனா சேர்ந்து சரி சரி சரி.
ஆ சரி, குஸ்கா சாப்பாடு சாப்பிடுங்க. வாங்கிக்கோ. விஜயகாந்த் சாமி கும்பிட்டேன் இன்னைக்கு, அதனால் ஒரு முப்பது பேர் நீ சா கொஞ்சம் சாப்பிட்டு லைட்டாக சாப்பிட்டு சாமி கும்பிட்டு தான் சாப்பிட்ற அவனை புண்ணி வரும்டா. சாப்பிடுங்க. குஸ்கா சாப்பாடு தான் சாப்பிடுங்க. விஜயகாந்துக்கு சாமி கும்பிட்டேன். விஜயகாந்துக்கு சாமி கும்பிட்டேன்.
என்ன சாப்பாடு?
இல்லை கொடுத்துரு. முன்னே ரெண்டு மூணு டைம் வந்து
ஆ.
மீன் சாப்பிடு பாரு, கட்டி மீன் சாப்பிடு பாரு.
ம்ஹும்.
சாமி ஆண்டவனே நல்லா காப்பாற்றப்பா. நீங்கள் தான் போய் சேர்ந்துட்டீங்கப்பா. சாமி நல்லா மக்களை நல்லா காப்பாற்று சாமி.
பாரு, நீ கும்பிடுவா, தொடு கும்பிடுடியா.